ஸ்வேதாவிற்கு இரவு வந்தால் போதும் நடுக்கம் ஏற்படும். ஏன் தான் இந்த ராத்திரி வருகிறது, பகலாகவே இருந்துவிடக் கூடாதா என்ற பயத்தில் அவளது உயிரணுக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவள் நெற்றிப்பொட்டில் வந்து ஒட்டிக்கொள்ளும். இரண்டு குழந்தைகள் பெற்ற பிறகு இன்னும் அந்த அவஸ்தையை அவள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். யார் சொன்னது ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் என்று? எனக்கு வாய்த்த கணவனுக்கு இறப்பு வரை அது இருக்கும் போல என்று நினைத்து கொள்வாள். சுகம் தரும் அந்த தாம்பத்தியம் என்னவோ அவளுக்கு பயத்தை தந்தது. காரணம், அவளின் கணவன் விக்னேஷ் குடிகாரன். சிகரெட் பிடிப்பான், பாக்கு போடுபவன், புகையிலை போடுபவன். அத்தனை கெட்ட பழக்கங்களையும் வாயில் வைத்துக்கொண்டு அவன் அருகே வரும் போதெல்லாம் அவளுக்கு குமட்டி கொண்டு வரும். சாப்பிட்டதெல்லாம் குடல் வழியாக மேலே வந்து வாய் வழியாக வாந்தி எடுப்பது போல் அவளுக்கு ஓர் உணர்வு ஏற்படும். எனக்கு ஏன் இந்த சித்திரவதை? தாய் தகப்பன் ஒரு நல்ல மனிதனை பார்த்து எனக்கு கல்யாணம் செய்து வைத்திருக்கலாமே. திருமணம் செய்யும் போது நன்றாகத்தான் இருந்தான். போக போக இப்படி ஆகிவிட்டானே. அவனுடன் வாழ்வது சரியா இல்லை தவறா என்று தினம் தினம் பட்டிமன்றம் பார்த்தே அவளுக்கு பாதி வயதாகிவிட்டது. மீதி வயதை அந்த அவஸ்தை இரவுகளோடு தான் கழிக்க வேண்டும் என்று அவள் தலையில் எழுதி வைத்திருக்கிறது போல என்று நினைத்து கொள்வாள். எப்போதும் போல அன்றும் இரவு வந்தது. இரவென்றாலே பயம் வரும் ஸ்வேதாவிற்கு. எப்போதும் போல அந்த இரவும் பயத்தை தந்தது. பள்ளிக்கு சென்ற குழந்தைகளெல்லாம் அயர்ந்து தூங்கிவிட நடுநிசியை கடந்த நேரத்தில் கதவை தட்டினான் விக்னேஷ். ஒரு தடவை தட்டிவிட்டு சும்மா இருக்க மாட்டான், தட்டி கொண்டே இருப்பான். ஸ்வேதா ஸ்வேதா என்று அவன் எழுப்பும் குரல் அடுத்த தெருவிற்கு கேட்கும் அளவிற்கு கத்தி கொண்டிருப்பான். அவன் கத்தலுக்கு பயந்து எழுந்து ஓடிப்போய் கதவை திறந்து விடுவாள் ஸ்வேதா. என்ன இவ்வளவு நேரமா கதவை திறக்க என்று திட்டுவான். எரும மாடு மாதிரி படுத்திருக்கிறியே லூசு என்று ஸ்வேதாவை திட்டிவிட்டுதான் வீட்டிற்குள் நுழைவான். அவன் வீட்டிற்குள் வந்தாலே அவளுக்கு அடிவயிற்றில் புளியை கரைக்கும். ஏதாவது குழந்தைகள் தூங்கவில்லை என்றால் அவளுக்கு பரம சந்தோஷம். அதற்காகவே தூங்கும் குழந்தைகளை டிவியை பார்க்கச் சொல்லுவாள். இன்று குழந்தைகளை கண் விழிக்க வைத்து பார்த்தாள். முடியவில்லை. அம்மா எனக்கு தூக்கமா வருதுமா என்று இரண்டு குழந்தைகளும் தூங்கிவிட, என்ன செய்வது இன்றைக்கும் அவனிடம் அவஸ்தைதான் படணும் போல என்று மனதிற்குள் மையமிட்ட பயம் என்ற புயலே அவளால் கரை கடக்க வைக்க முடியாமல் கலங்கி நின்றாள். சாப்பிட்டியா என்று அவன் கேட்கும் தொனியே ஸ்வேதாவை அடிப்பது போல் இருக்கும். ம் என்று அவள் உதட்டளவில் சொல்லிக் கொண்டாலும் என்ன சாப்பிட்டியா இல்லையா? மறுபடியும் எகிறி அடிக்கும் அவன் பேச்சு அவளை கலங்க வைக்கும். சாப்பிட்டேன் என்று சட்டென்று சொல்லிவிட்டு அவனுக்கான உணவை எடுத்து வைப்பாள். அதிகப்படியாக சாப்பிடும் பழக்கம் உள்ளவன் என்பதால் நிதானமாக சாப்பிட்டு எழுந்து வந்து போதைப் பொருட்களை உட்கொண்டு அவன் பார்க்கும் போதே ஸ்வேதா படுக்கை அறைக்கு செல்ல வேண்டும். அந்த படுக்கையறை அவனுக்கு சொர்க்கம் என்றால் ஸ்வேதாவிற்கு நரகம். அதை பார்க்கும் போதெல்லாம் மருத்துவமனையில் இருக்கும் நோயாளி படுக்கையாகவே ஸ்வேதா எண்ணத்தில் தோன்றும். அன்று இரவும் சாப்பிட்டு முடித்து கண்களால் சைகை செய்தான். பயத்தால் கை கால்களை உதறிய ஸ்வேதா தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகளை பார்த்தாள். ஏதாவது குழந்தை எழும்பிக் கொண்டால் அதை சாக்கு வைத்து கணவனை தூங்க வைத்து விடலாம் என்று நினைத்தாள். அன்றைக்கு பார்த்து எந்த குழந்தையும் எழவில்லை. பயத்துடனே அவள் படுக்கை அறைக்கு சென்றாள். அவனின் அத்தனை பலத்தையும் இங்குதான் இறக்கி வைக்கப் போகிறான் என்று நினைத்து கொண்டிருந்த ஸ்வேதாவிற்கு அவன் நெருங்க நெருங்க அவன் வாயிலிருந்து வரும் போதைப் பொருட்களின் கெட்ட நாற்ற நெடியும் அவனின் உடம்பு வேர்வை வீச்சமும் அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. கடவுளே, என்னை காப்பாற்றக்கூடாதா என்று மனதிற்குள் கதறினாள். அவளின் முக பாவனைகளை அறிந்த விக்னேஷ் என்ன என்று அரட்டிவிட்டு முன்னேற முற்படும்போது அம்மா என்று குழந்தை குரல் கொடுத்தது. இதுதான் சமயம் என்று இந்தா வந்துட்டேன் என்று நாற்றமடித்த கணவனை அந்த படுக்கை அறையில் தள்ளிவிட்டு குழந்தைகள் படுத்திருந்த அறையை நோக்கி ஓடினாள். இன்னொரு குழந்தையும் அதற்குள் எழுந்து கொண்டது. அம்மா எனக்கு உச்சா வருது என்று இரண்டு குழந்தைகளும் சொல்ல அதற்கு மேல் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்த விக்னேஷ் வெட்டப்பட்ட மரமாக படுக்கையில் கீழே விழுந்தான். இரண்டு குழந்தைகளையும் கழிவறை கூட்டி போய் சிறுநீர் கழிக்க வைத்துவிட்டு வெளியேறிய போது இரண்டு குழந்தைகளும் இப்போது கண்களை நன்றாக திறந்து ஸ்வேதாவிடம் பேசிக்கொண்டிருந்தன. ச்ச என்று வருத்தத்தோடு படுக்கையில் சரிந்தான் விக்னேஷ். அம்மா உனக்கு தூக்கம் வரலையா என்று குழந்தைகள் கேட்க இல்லை என்று தலையாட்டினாள் ஸ்வேதா. அவளின் இரு கைகளும் இரு குழந்தைகளின் தலையை தடவ அன்று இரவு குழந்தைகளும் ஸ்வேதாவும் தூங்க நெடுநேரமானது.
உங்கள் இல்லங்களில் பயன்படுத்தக்கூடிய இனிப்பு சுவைகளுக்கு நம் முன்னோர்களின் பாரம்பரியமிக்க உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய கருப்பட்டி, பனங்கற்கண்டு, சுக்கு கருப்பட்டி, வேர்க்கடலை கருப்பட்டி, கருப்பட்டி பவுடர், சுக்கு கருப்பட்டி பவுடர், கருப்பட்டி பாகு, ஆயுர்வேதிக் கருப்பட்டி போன்றவை தயாரிக்கின்ற பனை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக உங்கள் இல்லம் நோக்கிய பயணம் உங்கள் தாய் பால்ம் ப்ராடக்ட்ஸ். கருப்பட்டி மற்றும் அதன் தொடர்புடைய தகவல்களை தெரிந்து கொண்டு தெளிவு கொண்டு வாங்கி பயன்பெறுவீர். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேனல் லிங்க், பர்ச்சேஸ் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தி பயன்பெறுவீர். தாய் பால்ம் ப்ராடக்ட்ஸ்.